Hi friends, welcome to TNPSC team. Last வீடியோவில் நம்ம வந்து சென்னை மற்றும் பம்பாய் மாகாணங்கள் எப்படி தோன்றுச்சு, அதுக்கான ஆளுநர்கள் எப்படி, யார் யார் ஃபர்ஸ்ட் ஆளுநர் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லைங்களா. இந்த வீடியோவில் வந்து கல்கத்தா மாகாணத்தை பற்றி பார்ப்போம். கல்கத்தா மாகாணம் எப்படி உருவாச்சுன்னா 1690ஆம் ஆண்டு ஜார்ஜ் சார்னாக் அப்படின்ற ஒரு வணிக குழுவின் முகவர் ஒருத்தர் இருந்தார். அவர் ஹூக்ளி நதிக்கரையில வந்து என்னன்னா சுத்த நதி அப்படின்னு ஒரு இடம், கிராமம், கோவிந்தபூர் அப்புறம் காளிகட்டம் ஆகிய 3 கிராமங்களை வந்து விலைக்கு வாங்குறாரு. விலைக்கு வாங்கி அவுரங்கசீப் இருந்தார். அவுரங்கசீப் முகலாய மன்னர்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அவர்கிட்ட இருந்து அனுமதி வாங்கி வணிக தளம் வந்து அங்க ஒன்று அமைக்கிறாரு. பின்னால தான் அது வந்து கல்கத்தா நகரமாக வளர்ச்சி அடைஞ்சது. சரிங்களா. இங்கேதான் வந்து மூணாவது வில்லியம் நினைவாக 1696ல வந்து வில்லியம் கோட்டையை கட்டுறாங்க. ஆனால் நம்ம கடலூர்ல பாத்தீங்கன்னா 1690ல வந்து புனித டேவிட் கோட்டை கட்டப்பட்டது. புனித டேவிட் கோட்டை வந்து கடலூர், புனித ஜார்ஜ் கோட்டை உங்களுக்கு தெரியும் சென்னை. 1696ஆம் ஆண்டு வில்லியம் கோட்டை வந்து பம்பாய். இது மூணு கோட்டையும் வந்து நம்ம TNPSC அப்புறம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ல வந்து அடிக்கடி கேள்வி கேட்கக்கூடிய வருது, உங்களுக்கே தெரியும் சரிங்களா. அடுத்தது வில்லியம் கோட்டையின் முதல் கவர்னர் அப்படின்னு யாருன்னு பார்த்தா சர் சார்லஸ் அயர். சரிங்களா. அப்புறம் 1717ஆம் ஆண்டு வில்லியம் ஹாமில்டன் அப்படிங்கிற ஒரு ஆங்கில மருத்துவர் இருந்தார். அவர் வந்து வங்க ஆட்சியர் இருந்தார். யாருன்னா பர்க்ஷியர்னு அவர் பேரு. அவரோட நோயை வந்து குணப்படுத்துறதுனால குஜராத் தக்காணத்துல வந்து, குஜராத் மற்றும் தக்காணத்துல சரிங்களா, வணிகத்தளம் அமைக்கிறதுக்கு ஆங்கிலேயருக்கு அனுமதி வழங்குறாரு. அந்த யாருன்னா அந்த பர்க்ஷியருங்கிறது அனுமதி வழங்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா கிழக்கிந்திய வணிக குழு வந்து அங்க வணிகத்தளம் அமைக்கிறாங்க. இதுதான் வந்து கிழக்கிந்திய கம்பெனியின் மகாசாசனம் அப்படிங்கிறாங்க. கேள்வி எப்படி கேட்பாங்கன்னா, கிழக்கிந்திய கம்பெனியின் மகாசாசனம் எதுன்னு கேட்டா எந்த இயர்னா 1717, 17 17 சரிங்களா. முகலாய மன்னர்களை அக்பர் மட்டும்தான் வந்து யாருக்குமே அனுமதி கொடுக்கல. மற்ற மன்னர்கள் எல்லாமே அனுமதி கொடுத்தாங்க. ஏன்னா முத முதல்ல அவுரங்கசீப், இந்த முதல்ல முதல்ல ஜஹாங்கீர் தான் வந்து ஆங்கிலேயருக்கு அனுமதி கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இந்த இதுல வந்து அவுரங்கசீப் வந்து இந்த கல்கத்தா மாநகரத்துல அனுமதி கொடுத்திருக்காரு. சரிங்களா. சரி, இதுவரை நம்ம பம்பாய், சென்னை, கல்கத்தா இந்த 3 மாகாணங்கள் தோன்றுறது எப்படி தோன்றுச்சுன்னு பார்த்தோம். அதோட ஆளுநர்களை பத்தி பார்த்தோம். சரிங்களா. அடுத்த வீடியோல வந்து நம்ம டேனியர்கள் கடைசியா வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்த கடைசி ஐரோப்பியர் டேனியர்களை பத்தி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு கமெண்ட் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கமெண்ட் சொல்லுங்க. Thank you for வாட்சிங். இருந்தார் அவுரங்கசீப் முகலாய மன்னர்னு உங்களுக்கு நல்லா தெரியும். அவர்கிட்ட இருந்து அனுமதி வாங்கி வணிக தளம் வந்து அங்க ஒன்று அமைக்கிறாரு. பின்னால தான் அது வந்து கல்கத்தா நகரமாக வளர்ச்சி அடைஞ்சது. சரிங்களா. இங்கேதான் வந்து மூணாவது வில்லியம் நினைவாக 1696ல வந்து வில்லியம் கோட்டையை கட்டுறாங்க. ஆனால் நம்ம கடலூர்ல பாத்தீங்கன்னா 1690ல வந்து புனித டேவிட் கோட்டை கட்டப்பட்டது.
புனித டேவிட் கோட்டை வந்து கடலூர், புனித ஜார்ஜ் கோட்டை உங்களுக்கு தெரியும் சென்னை. 1696ஆம் ஆண்டு வில்லியம் கோட்டை வந்து பம்பாய். இது மூணு கோட்டையும் வந்து நம்ம TNPSC அப்புறம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ல வந்து அடிக்கடி கேள்வி கேட்கக்கூடிய வருது, உங்களுக்கே தெரியும். சரிங்களா? அடுத்தது வில்லியம் கோட்டையின் முதல் கவர்னர் அப்படின்னு யாருன்னு பார்த்தா சர் சார்லஸ் அயர். சரிங்களா? அப்புறம் 1717ஆம் ஆண்டு வில்லியம் ஹாமில்டன் அப்படிங்கிற ஒரு ஆங்கில மருத்துவர் இருந்தார். அவர் வந்து வங்க ஆட்சியர் இருந்தார். யாருன்னா பர்க்ஷியர்னு அவர் பேரு. அவரோட நோயை வந்து குணப்படுத்துறதுனால குஜராத் தக்காணத்துல வந்து, குஜராத் மற்றும் தக்காணத்துல, சரிங்களா, வணிகத்தளம் அமைக்கிறதுக்கு ஆங்கிலேயருக்கு அனுமதி வழங்குறாரு. அந்த யாருன்னா அந்த பர்க்ஷியருங்கிறது அனுமதி வழங்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா கிழக்கிந்திய ஒரு வணிக குழு வந்து அங்க வணிகத்தளம் அமைக்கிறாங்க. இதுதான் வந்து கிழக்கிந்திய கம்பெனியின் மகாசாசனம் அப்படிங்கிறாங்க. கேள்வி எப்படி கேட்பாங்கன்னா, கிழக்கிந்திய கம்பெனியின் மகாசாசனம் எதுன்னு கேட்டா எந்த இயர்னா 1717, 17 17. சரிங்களா? முகலாய மன்னர்களை அக்பர் மட்டும்தான் வந்து யாருக்குமே அனுமதி கொடுக்கல. மற்ற மன்னர்கள் எல்லாமே அனுமதி கொடுத்தாங்க. ஏன்னா முத முதல்ல அவுரங்கசீப், முதல்ல முதல்ல ஜஹாங்கீர் தான் வந்து ஆங்கிலேயருக்கு அனுமதி கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இந்த இதுல வந்து அவுரங்கசீப் வந்து இந்த கல்கத்தா மாநகரத்துல அனுமதி கொடுத்திருக்காரு. சரிங்களா? சரி, இதுவரை நம்ம பம்பாய், சென்னை, கல்கத்தா இந்த மூணு மாகாணங்கள் தோற்றம் எப்படி தோன்றுச்சுன்னு பார்த்தோம். அதோட ஆளுநர்களை பத்தி பார்த்தோம். சரிங்களா? அடுத்த வீடியோல வந்து நம்ம டேனியர்கள் கடைசியா வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்த கடைசியா ஐரோப்பியர் டேனியர்களை பத்தி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு கமெண்ட் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கமெண்ட் சொல்லுங்க. Thank you for வாட்சிங். 1696ஆம் ஆண்டு வில்லியம் கோட்டை வந்து பம்பாய். இது மூணு கோட்டையும் வந்து நம்ம TNPSC அப்புறம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ல வந்து அடிக்கடி கேள்வி கேட்கக்கூடிய வருது, உங்களுக்கே தெரியும். சரிங்களா? அடுத்தது வில்லியம் கோட்டையின் முதல் கவர்னர் அப்படின்னு யாருன்னு பார்த்தா சர் சார்லஸ் அயர். சரிங்களா? அப்புறம் 1717ஆம் ஆண்டு வில்லியம் ஹாமில்டன் அப்படிங்கிற ஒரு ஆங்கில மருத்துவர் இருந்தார். அவர் வந்து வங்க ஆட்சியர் இருந்தார். யாருன்னா பர்க்ஷியர்னு அவர் பேரு. அவரோட நோயை வந்து குணப்படுத்துறதுனால குஜராத் தக்காணத்துல வந்து, குஜராத் மற்றும் தக்காணத்துல, சரிங்களா, வணிகத்தளம் அமைக்கிறதுக்கு ஆங்கிலேயருக்கு அனுமதி வழங்குறாரு. அந்த யாருன்னா அந்த பர்க்ஷியருங்கிறது அனுமதி வழங்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா கிழக்கிந்திய ஒரு வணிக குழு வந்து அங்க வணிகத்தளம் அமைக்கிறாங்க. இதுதான் வந்து கிழக்கிந்திய கம்பெனியின் மகாசாசனம் அப்படிங்கிறாங்க. கேள்வி எப்படி கேட்பாங்கன்னா, கிழக்கிந்திய கம்பெனியின் மகாசாசனம் எதுன்னு கேட்டா எந்த இயர்னா 1717, 17 17. சரிங்களா? முகலாய மன்னர்களை அக்பர் மட்டும்தான் வந்து யாருக்குமே அனுமதி கொடுக்கல. மற்ற மன்னர்கள் எல்லாமே அனுமதி கொடுத்தாங்க. ஏன்னா முத முதல்ல அவுரங்கசீப், முதல்ல முதல்ல ஜஹாங்கீர் தான் வந்து ஆங்கிலேயருக்கு அனுமதி கொடுத்தாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இந்த இதுல வந்து அவுரங்கசீப் வந்து இந்த கல்கத்தா மாநகரத்துல அனுமதி கொடுத்திருக்காரு. சரிங்களா? சரி, இதுவரை நம்ம பம்பாய், சென்னை, கல்கத்தா இந்த மூணு மாகாணங்கள் தோற்றம் எப்படி தோன்றுச்சுன்னு பார்த்தோம். அதோட ஆளுநர்களை பத்தி பார்த்தோம். சரிங்களா? அடுத்த வீடியோல வந்து நம்ம டேனியர்கள் கடைசியா வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்த கடைசியா ஐரோப்பியர் டேனியர்களை பத்தி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு கமெண்ட் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கமெண்ட் சொல்லுங்க. Thank you for வாட்சிங். அவர் வந்து வங்க ஆட்சியர் இருந்தார். யாருன்னா பர்க்ஷியர்னு அவர் பேரு. அவரோட நோயை வந்து குணப்படுத்துனால குஜராத் தக்காணத்துல வந்து குஜராத் மற்றும் தக்காணத்துல சரிங்களா வணிகத்தளம் அமைக்கிறதுக்கு ஆங்கிலேயருக்கு அனுமதி வழங்குறாரு. அந்த யாருன்னா அந்த பர்க்ஷியருங்கிறது அனுமதி வழங்குறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா கிழக்கிந்திய ஒரு வணிக குழு வந்து அங்க வணிகத்தளம் அமைக்கிறாங்க. இதுதான் வந்து கிழக்கிந்திய கம்பெனியின் மகாசாசனம் அப்படிங்கிறாங்க. கேள்வி எப்படி கேட்பாங்கன்னா, கிழக்கிந்திய கம்பெனியின் மகாசாசனம் எதுன்னு கேட்டா எந்த இயர்னா 1717, 17 17 சரிங்களா. முகலாய மன்னர்ல அக்பர் மட்டும்தான் வந்து யாருக்குமே அனுமதி கொடுக்கல. மற்ற மன்னர்கள் எல்லாமே அனுமதி கொடுத்தாங்க. ஏன்னா முத முதல்ல அவுரங்கசீப், முதல்ல முதல்ல ஜஹாங்கீர் தான் வந்து ஆங்கிலேயருக்கு அனுமதி கொடுத்தாங்கன்னு தெரியும். இந்த இதுல வந்து அவுரங்கசீப் வந்து இந்த கல்கத்தா மாநகரத்துல அனுமதி கொடுத்திருக்காரு. சரிங்களா. சரி, இதுவரை நம்ம பம்பாய், சென்னை, கல்கத்தா இந்த மூணு மாகாணங்கள் தோற்றம் எப்படி தோன்றுச்சுன்னு பார்த்தோம். அதோட ஆளுநர்களை பத்தி பார்த்தோம். சரிங்களா. அடுத்த வீடியோல வந்து நம்ம டேனியர்கள் கடைசியா வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்த கடைசியா ஐரோப்பியர் டேனியர்களை பத்தி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு கமெண்ட் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கமெண்ட் சொல்லுங்க. Thank you for வாட்சிங். அதுக்கப்புறம் பார்த்தா கிழக்கிந்திய ஒரு வணிக குழு வந்து அங்க வணிகதளம் அமைக்கிறாங்க. இதுதான் வந்து கிழக்கிந்திய கம்பெனியின் மகாசாசனம் அப்படிங்கிறாங்க. கேள்வி எப்படி கேட்பாங்கன்னா, கிழக்கிந்திய கம்பெனியின் மகாசாசனம் எதுன்னு கேட்டா எந்த இயர்னா 1717, 17 17 சரிங்களா. முகலாய மன்னர்ல அக்பர் மட்டும்தான் வந்து யாருக்குமே அனுமதி கொடுக்கல. மற்ற மன்னர்கள் எல்லாமே அனுமதி கொடுத்தாங்க. ஏன்னா முத முதல்ல அவுரங்கசீப், முதல்ல முதல்ல ஜஹாங்கீர் தான் வந்து ஆங்கிலேயருக்கு அனுமதி கொடுத்தாங்கன்னு தெரியும். இந்த இதுல வந்து அவுரங்கசீப் வந்து இந்த கல்கத்தா மாநகரத்துல அனுமதி கொடுத்திருக்காரு. சரிங்களா. சரி, இதுவரை நம்ம பம்பாய், சென்னை, கல்கத்தா இந்த மூணு மாகாணங்கள் தோற்றம் எப்படி தோன்றுச்சுன்னு பார்த்தோம். அதோட ஆளுநர்களை பத்தி பார்த்தோம். சரிங்களா. அடுத்த வீடியோல வந்து நம்ம டேனியர்கள் கடைசியா வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்த கடைசியா ஐரோப்பியர் டேனியர்களை பத்தி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு கமெண்ட் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கமெண்ட் சொல்லுங்க. Thank you for வாட்சிங். சரிங்களா. முகலாய மன்னர்ல அக்பர் மட்டும்தான் வந்து யாருக்குமே அனுமதி கொடுக்கல. மற்ற மன்னர்கள் எல்லாமே அனுமதி கொடுத்தாங்க. ஏன்னா முத முதல்ல அவுரங்கசீப், முதல்ல முதல்ல ஜஹாங்கீர் தான் வந்து ஆங்கிலேயருக்கு அனுமதி கொடுத்தாங்கன்னு தெரியும். இந்த இதுல வந்து அவுரங்கசீப் வந்து இந்த கல்கத்தா மாநகரத்துல அனுமதி கொடுத்திருக்காரு. சரிங்களா. சரி, இதுவரை நம்ம பம்பாய், சென்னை, கல்கத்தா இந்த மூணு மாகாணங்கள் தோற்றம் எப்படி தோன்றுச்சுன்னு பார்த்தோம். அதோட ஆளுநர்களை பத்தி பார்த்தோம். சரிங்களா. அடுத்த வீடியோல வந்து நம்ம டேனியர்கள் கடைசியா வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்த கடைசியா ஐரோப்பியர் டேனியர்களை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு கமெண்ட் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கமெண்ட் சொல்லுங்க. Thank you for வாட்சிங். வந்து அவுரங்கசீப் வந்து இந்த கல்கத்தா மாநகரத்தில் அனுமதி கொடுத்துருக்காரு. சரிங்களா? சரி, இதுவரை நம்ம பம்பாய், சென்னை, கல்கத்தா இந்த மூணு மாகாணங்கள் தோற்றம் எப்படி தோன்றுச்சுன்னு பார்த்தோம். அதோட ஆளுநர்களை பற்றி பார்த்தோம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் வந்து நம்ம டேனியர்கள் கடைசியாக வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்த கடைசியாக ஐரோப்பியர் டேனியர்களை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு கமெண்ட் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கமெண்ட் சொல்லுங்க. Thank you for வாட்சிங். சரி, இதுவரை நம்ம பம்பாய், சென்னை, கல்கத்தா இந்த மூணு மாகாணங்கள் தோற்றம் எப்படி தோன்றுச்சுன்னு பார்த்தோம். அதோட ஆளுநர்களை பற்றி பார்த்தோம். சரிங்களா? அடுத்த வீடியோவில் வந்து நம்ம டேனியர்கள் கடைசியாக வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்த கடைசியாக ஐரோப்பியர் டேனியர்களை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு கமெண்ட் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கமெண்ட் சொல்லுங்க. Thank you for வாட்சிங். இப்போ டேனியர்கள் கடைசியாக வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்த கடைசியாக ஐரோப்பியர் டேனியர்களை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு கமெண்ட் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கமெண்ட் சொல்லுங்க. Thank you for வாட்சிங். டேனியர்களை பற்றி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு கமெண்ட் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கமெண்ட் சொல்லுங்க. Thank you for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏதாவது உங்களுக்கு கமெண்ட் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கமெண்ட் சொல்லுங்க. Thank you for வாட்சிங். கமெண்ட் சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா இந்த கமெண்ட் சொல்லுங்க. Thank you for வாட்சிங். Thank you for வாட்சிங். இந்த கமெண்ட் சொல்லுங்க. Thank you for வாட்சிங்.